ஆதி பராசக்தி அருள் தரும் மீனாட்சியா. ஆ ஆ ஆ.
ஆதி பராசக்தி அருள் தருமே ஆட்சி.
ஆதி பராசக்தி அருள் தரும் மீனாட்சி அனுதினம் உன்னை நினைத்தேன்,
அனுதினம் உன்னை நினைத்தேன்.
அனுதினம் உன்னை நினைத்தேன் ஆதரி தருள்வாய் நீ, அனுதினம் உன்னை நினைத்தேன் ஆதரி தருள்வாய் நீ, அருள்வாய் நீ சிவகாமியே அம்மையப்பன் நீயே, அனைத்துலகிற்கும் தாயே அம்மையப்பன் நீயே, அனைத்துலகிற்கும் தாயே அருள்வாய் நீ சிவகாமியே. சந்ததம் எந்தனின் சிந்தையில் நீ இருப்பாய், சந்ததம் எந்தனின் சிந்தையில் நீ இருப்பாய், சக்தியை உன்னை வணங்க சௌபாக்கியம் தருவாய். செல்வங்கள் 16 செல்வங்கள் 16 சேர்ந்திட வரம் தருவாய், செல்வங்கள் 16 சேர்ந்திட வரம் தருவாய். ஆயப்பல கலைகள்
ஐயப்பல கலைகள்,
ஆயப்பல கலைகள் அறிந்திட மதி கொடுப்பாய், ஆயப்பல கலைகள் அறிந்திட மதி கொடுப்பாய். அருள்வாய் நீ சிவகாமியே அம்மையப்பன் நீயே, அனைத்துலகிற்கும் தாயே அம்மையப்பன்.
நீயே அனைத்துலகிற்கும் தாயே அருள்வாய் நீ சிவகாமியே. இந்த தெய்வீக சபைக்கு வள்ளி என்ற புனித பாத்திரத்தை ஏற்று நிற்கும் மடியினுடைய வணக்கங்கள் பல. வடதிசையில் தணிகை மலை, கீழ் திசையில் செந்தூரும், தென் திசையில் பரங்குன்றம், தென்பழனி மேற்கல்லை, இடைப்பட்ட திசையெல்லாம் எழிலாக நீ இருந்தும் என் இதயத்தில் எப்போது நீங்காமல் இருந்து என்னையும் இந்நாட்டு மக்களையும் எல்லோரும் எல்லா நலன்களும் பெற நீதான் அருள் புரிய வேண்டும் முருகா. கந்தா கடம்பா கதிர்வேலா கார்த்திகேயா சண்முகா சரவணா.
வருவாண்டி தருவாண்டி மலையாண்டி பழனி மலையாண்டி.
வருவாண்டி தருவாண்டி மலையாண்டி பழனி மலையாண்டி, வரம் வேண்டி வருவோர்க்கு அருள்வாண்டி, வரம் வேண்டி வருவோர்க்கு அருள்வாண்டி, வருவாண்டி தருவாண்டி மலையாண்டி பழனி மலையாண்டி. சிவனாண்டி மகனாக பிறந்தாண்டி, சிவனாண்டி மகனாக பிறந்தாண்டி, அன்று சினம் கொண்டு மலை மீது அமர்ந்தாண்டி, நவலோக மணியாக நின்றாண்டி,
நவலோக மணியாக நின்றாண்டி.
என்றும் நடமாடும் துணையாக அமைந்தாண்டி, என்றும் நடமாடும் துணையாக அமைந்தாண்டி, வருவாண்டி தருவாண்டி மலையாண்டி பழனி மலையாண்டி. பாலாபிஷேகங்கள் கேட்பாண்டி, சுவை பஞ்சாமிதம் தண்ணி குளிப்பாண்டி, பாலாபிஷேகங்கள் கேட்பாண்டி, சுவை பஞ்சாமிதம் தண்ணி குளிப்பாண்டி, காலார மலையேற வைப்பாண்டி,
ஆளார மலையேற வைப்பாண்டி.
கந்தா எந்தா எங்கே வந்தேன் என்று சொல்லி வருவாண்டி
தருவாண்டி மலையாண்டி.
பழனி மலையாண்டி. சித்தர்கள் சீடர்கள் பல கோடி, சித்தர்கள் சீடர்கள் பல அவன் செல்வாக்கு எவர் கேடும் அருமோடி.
கோடி
பக்தர்கள் தினம் தோறும் பலர் கூடி, பக்தர்கள் தினம்
தினம் தோறும் பல் கூடி
புகழ் பாடி வருவார்கள் கொண்டாடி, புகழ் பாடி வருவார்கள் கொண்டாடி. வருவாண்டி தருவாண்டி மலையாண்டி பழனி மலையாண்டி, வரம் வேண்டி வருவோர்க்கு அருள்வாண்டி, வரம் வேண்டி வருவோர்க்கு அருள்வாண்டி.
அருள்வாண்டி.
வருவாண்டி தருவாண்டி மலையாண்டி பழனி மலையாண்டி பழனி மலையாண்டி பழனி மலையாண்டி. இமயபுரம் இருந்தபடி எங்கெங்கும் வாழ்கின்ற எழிலான சக்தி மாதா அமைதிவழி கண்டவளே, அழகு உருவம் கொண்டவளே அன்னை முத்துமாரியம்மையே, எமையாள தேவியே ஏகாந்த நாயகி அந்த முத்துமாரியம்மனை வணங்கி பின் நமது பணியை தொடர்வோம். வேற்காடு வாழ்ந்திருக்கும் ஆதிபரா சக்தியவள், வேல்முருகன் அன்னையவள், வேண்டும் வரம் தந்திடுவாள். வேற்காட்டில் வாழ்ந்திருக்கும் ஆதிபரா சக்தியவள், வேல்முருகன் அன்னையவள், வேண்டும் வரம் தந்திடுவாள். பார்க்கடலால் அவள் கருணை பெருகிடவே செய்திடுவாய், பார்க்கடலால் அவள் கருணை பெருகிடவே செய்திடுவாய். பக்தர்களை கண்ணிமை போல் எப்போதும் காத்திடுவாய், பக்தர்களை கண்ணிமை போல் எப்போதும் காத்திடுவாய். ஏற்காடு வாழ்ந்திருக்கும் ஆதிபரா சக்தியவள், வேல்முருகன் அன்னையவள், வேண்டும் வரம் தந்திடுவாள். தீராத வினையெல்லாம் தீர்த்து வைக்கும் தெய்வம் அவள், போராடும் பாவங்களை பரந்தோட செய்பவளாம். திருச்சாவல் நல்லூரே திடமுடனே காப்பவளாம், திருமாலின் சோதனையாம் கருணாகரூபிணியாம், எங்கும் நிறைந்தவளாம் ஏகாந்த ரூபிணியாம்.
எங்கும் நிறைந்தவளாம் ஏகாந்த ரூபிணியா.
மங்களமாய் வாழ்வளிக்கும் மணிகண்டன் தாயவளாம், மங்களமாய் வாழ்வளிக்கும் மணிகண்டன் தாயவளாம். வேற்காடு வாழ்ந்திருக்கும் ஆதிபரா சக்தியவள், வேல்முருகன் அன்னையவள், வேண்டும் வரம் தந்திடுவாள்.
சங்கரன் முதல் நாரெனினும் பணிந்திடும் பரதேவதையாம். சங்கரன் முதல் நாரெனினும் பணிந்திடும் பரதேவதையாம். பங்கஜ முகம் கொண்டவளாம் பரமசிவன் நாயகியாம். பங்கஜ முகம் கொண்டவளாம் பரமசிவன் நாயகியாம். வேற்காட்டில் வாழ்ந்திருக்கும் ஆதிபரா சக்தியவள், முருகன் நன்னையவள், வேண்டும் வரம் தந்திடுவாள். பார்க்கடலால் அவள் கருணை பெருகிடவே செய்திடுவாய். பார்க்கடலால் அவள் கருணை பெருகிடவே செய்திடுவாய். பக்தர்களை கண்ணிமை போல் எப்போது காத்திடுவாள். பக்தர்களை கண்ணிமை போல் எப்போதும் காத்திடுவாள். வேற்காடு வாழ்ந்திருக்கும் ஆதிபரா சக்தியவள், முருகன் நன்னையவள், வேண்டும் வரம் தந்திடுவாள். வேண்டும் வரம் தந்திடுவாள். வேண்டும் வரம் தந்திடுவாள். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்று சொல்லக்கூடிய ஐவகை நிலங்களில் குறிஞ்சி நிலத்திற்கு தலைவனுமான எனது தந்தையுமான நம்பிராஜனுக்கும் நங்கை மோகினிக்கும் வளர்ப்பு மகளாக வளர்ந்து வந்த வள்ளியாகினான். 5 வயதில் அறியா பருவத்திலிருந்த அந்த முருகபெருமானுக்காக நான் எப்படியெல்லாம் காத்துக் கொண்டிருக்கேன் தெரியுமா? எப்பொழுது வருவார், எப்பொழுது என் கரங்களை பிடிப்பா, எப்பொழுது எனக்கு மாலை இடுவார் என்று எதிர்பார்த்துக் கொண்டிருக்கும் இந்த வள்ளியாகி நான் அவருக்காக எப்படியெல்லாம் காத்துக் கொண்டிருக்கிறேன் தெரியுமா? காதல் உலகத்துல காதலிக்காதவங்க யாருன்னு கேட்டா யாருமே சொல்ல முடியாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான காதல், ஒவ்வொரு வயசுலயும் ஒவ்வொரு விதமான காதல். இப்ப காதல் வரணும் அப்படின்னா ஒரு பருவம் வரணும். முதல்ல காதலிக்கணும் அப்படின்னா ஒரு வயசு இருக்கணுமா இல்லையா?
ஆமா.
இப்ப நாலு காதலிக்கணும் அப்படின்னா முடியுமா? இப்ப எனக்கு ஒரு காதல், ஒரு வித்தியாசமான காதல்.
காதல்.
நீங்க எல்லாம் கேட்டா ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. எப்பேற்பட்ட காதல் தெரியுமா?
உங்க காதல் வித்தியாசமான காதல் தான்.
சொல்ல முடியாது. சரி இருக்கட்டும். இப்ப நம்ம பிறந்தோம், நம்ம போனோம் அப்படின்னு இருக்க கூடாது.
இருக்கக்கூடாது. எதாவது பிடிச்சிக்கிட்டு
நம்ம எதையாவது புடிச்சிருக்கலாம் இல்ல, எதையாவது நம்ம சாதிக்கணும் அப்படின்னு. எதுல சாதிச்சாலும் ஏதோ ஒரு சாதனை தானே, என்னது அப்படின்னு. என்னுடைய காதல் எப்பேற்பட்ட காதல் தெரியுமா? 5 வயசுல காதல் வருமா? யாருக்காவது வருமா? எனக்கு வந்துருச்சு.
எப்படி வரும்?
ஆனா எனக்கு வந்த மாதிரி யாருக்குமே வராது.
நெஞ்சிலே பழுத்தது
5 அப்படிலாம் சொல்லாதீங்க. 5 வயசுல இருந்து அவரை நினைச்சு நினைச்சு நான் இப்படி திரும்பா இழைச்சு,
நினைச்சு நினைச்சு அத்தாடி திரும்ப இழைச்சா.
அம்மா இனிமேலும் என் கண்களுக்கு காட்சி தரவில்லை என்றால் என் நிலைமை இதை விட மோசமாக போய்விடும் போல. முருகா
அரும்பாகி மொட்டாகி பூவாகி
போல பொன்னான பூவாயே, அரும்பாகி மொட்டாகி பூவாகி, பூ போல பொன்னான பூவாயி எடுத்து மாலை தொடுத்து வாரி கழுத்த காட்டி கையிரண்டு சேர்த்து அரும்பாகி மொட்டாகி பூவாகி போல பொன்னான பூவாகி. தாடகத்தை பார்த்ததிலே தாஜகந்தா வாடி உள்ள வேறதையும் கேட்டதில்லே போட்டுவிடு மாலையெல்லாம். மணக்கும் சந்தனம் பூசட்டுமா, இனிக்கும் சங்கதி கேட்கட்டுமா, எதுக்குங்கப்பனே கேட்கட்டுமா, அப்புறம் உங்கிட்டே கூடட்டுமா, உன் ஆவாரம்பு என் காதோரமா ஸ்வரம் பாடும் என் நேரம் நன்னீரம் தான்.
அரும்பாகி மொட்டாகி பூவாகி போல பொன்னான பூவாகி.
பாய் விரிச்சு நான் படுத்தா பால் எடுத்து வாடி உள்ள ஏறதையும் கேட்டு போட்டா பசிச்சிருக்கும் நெஞ்சுக்குள்ள. பசிக்கு பந்திகை போடட்டுமா, ரசிச்சு உங்கிட்டே கூடட்டுமா, இனிக்கும் சங்கதி பேசட்டுமா, அப்புறம் உங்கிட்டே கேட்கட்டுமா, என் மச்சானுக்கு என்னாச்சுங்க பூவாகி பின்னாலே பித்தானது
அரும்பாகி மொட்டாகி பூவாகி
போல பொன்னான பூவாயி எடுத்து மாலை தொடுத்து வாரி கழுத்த காட்டி கையிரண்டே சேர்த்து அரும்பாகி மொட்டாகி பூவாகி
போல பொன்னான பூவாகி வாகி மொட்டாகி பூவாகி போல பொன்னான பூவாகி.
அரும்பாகி போல பொன்னான பூவாகி. அருணகிரிநாதனுக்கு அருள் கொடுத்தவனே, சூரை வதம் செய்த சுப்பிரமணிய கடவுளே, ரிக் யசூர் சாமம் அதர்வணம் என்ற நான்கு வேதங்களுக்கும் தலைவன் நான் என்று அகந்தை கொண்ட பெருமனை சிரசில் கொட்டி சிறையில் கிடைத்தவனே, சிந்தையில் நின்று ஆணவம் மாயை காமியம் என்ற மும்மலத்தையும் அறிந்தவனே, இகவரும் அருள் தரும் ஆதிமூலமே ஐயனே என்னை அருள்வாயாக.
மஞ்ச பொடி தீக்கையிலே நெஞ்ச தொட்டு தீச்ச உள்ள
அந்த பொடி தேக்கையிலே ஏ நெஞ்ச தொட்டு தேக்க முல்ல.
தண்ணி தொட்ட தேகம் எல்லாம் இந்த கண்ணன் தோடும் காலம் எப்போ இந்த கண்ணனுக்கு நல்ல பதில் சொல்லு உள்ள. மஞ்ச பொடி தீக்கையிலே நெஞ்ச தொட்டு தீச்ச உள்ள கொத்தால தாரடுக்கு யோகமாடி இந்த குண்டு மல்லி பூக்கும் ஒரு நேரமாடி விட்டாக்கு ஏறுதொரு வாரமாடி சேர்ந்த பின்பு தீருமாடி பொண்ணோட கையால நானும் மாறி பொண்ணோட பூவோட கூடி கண்ணாடி பாராத தாயோ தேடி தண்ணீர் தெம்மாங்கு பாடி ஒன்னா சேரே வந்தா போதும் ஏதும் மோகம் தானா தீரும். மஞ்சப்பொடி தீக்கையிலே நெஞ்ச தொட்டு தீச்ச உள்ள ஒட்டான முத்து வந்து பூத்ததின்னே ஊருக்குள்ள இது வந்து சேர்ந்ததென்ன தேனாறு உன் உதடு வந்ததென்ன தேனெடுத்து நான் இருந்த நேரம் என்ன உன்னோட பூமேனி மோடு தேரு எப்போது ஊர்கோலம் கூறி பன்னீர் பூவாக தூவும் போது பஞ்சாங்க நான் என்ன கூறி கையோ கையோ தீரும் நேரம் காதல் ராகம் யாத்தோ பாடும். மஞ்சப்பொடி நெஞ்ச தொட்டு தீர்த்த உள்ள தண்ணி தொட்ட தேகம் எல்லாம் இந்த கண்ணன் தோடும் காலம் எப்போ இந்த கண்ணனுக்கு நல்ல பதில் சொல்லு உள்ள. மஞ்சப்பொடி தீக்கையிலே நெஞ்ச தொட்டு தீர்த்த உள்ள மஞ்ச பொடி தீக்கையிலே நெஞ்ச தொட்டு தீர்த்த உள்ள. ஏதோ ஒரு சத்தம் என்னவாக இருக்க வேண்டும்? நிச்சயமாக என்னுடைய தோழின் குரலாகத்தான் இருக்க வேண்டும். என்ன விஷயமா இருக்கலாம்? நான் ஏன் வந்திருக்கேன் அப்படின்னு எல்லாத்துக்கும் தெரியுமா?
தெரியாது. காவலுக்கு போகணும் அப்படின்னு அப்பா சொல்லியிருக்காரு. அப்பெல்லாம் பாருங்க, அப்பா கூடவே வருவாரு. வந்து இதான் காடு, இங்கதான் தென்னை விதைச்சிருக்கு, கண்ணு கருத்துமா காவலை பாருங்க அப்படின்னு அப்பா சொல்லி விட்டுட்டு போவாரு. அப்பான்னு கூப்பிடுங்க, தப்பாம உடனே வந்துடுறேன் அப்படின்னு சொல்லுவாரு. இப்பெல்லாம் அப்பாவே வர்றதே கிடையாது. என்ன விஷயம்? காரணம் என்னன்னு தெரியுமா? வயசு ஆயிருச்சு, இப்ப சரி வர வேலைகள்லாம் செய்ய முடியலையா, அதனால என்ன முடியாது இல்ல. அதனால அப்பா வரும்பொழுதே சொல்லி அனுப்பி விட்டார். காட்டுக்கு போய் கண்ணு கருத்தமா காவலை பாருங்க, எனக்கு முடிஞ்ச வரைக்கும் நல்ல பேர் வாங்கி கொடுத்துருங்க அப்படின்னு.
அப்பா
நிச்சயமா எங்க அப்பாவுக்கு நல்ல பேர் வாங்கி கொடுக்காம நான் போகவே மாட்டேன்.
உங்க அப்பா முதியோர் இல்லத்துல இருக்காரு உங்க அப்பா.
யாருக்கு? அது உங்க அப்பாவா இருக்கும். அந்தி வரும் நேரம்
அந்தி வரும் நேரம் வந்ததொரு ராகம்,
ஏதேதோ மோகம் இனி தீராதோ தாகம், ஏதேதோ மோகம் இனி தீராதோ தாகம், அந்தி வரும் நேரம். மந்திரங்கள் ஒழித்தது, மங்கை உடல் செழித்தது, சங்கமத்தின் உடல் நினைத்து சிந்து கவி பிறந்தது, சிந்தனைகள் பறந்தது, சந்தனத்தில் உடல் அணைத்து இதழில் ஒரு ஓலை எழுதும் இன்ப வேளை, இதழில் ஒரு ஓலை எழுதும் இன்ப வேளை, போராடுதி மாந்தரின் தேகம், போராடுதி காதலின் வேகம், என்றென்றும் ஆனந்த யோகம். அந்தி வரும் வந்ததொரு ராகம், ஏதேதோ மோகம் இனி தீராதோ தாகம் ஏதேதோ மோகம் இனி தீராதோ தாகம் அந்தி வரும் நேரம். இன்பத்துக்கு முகவூரை என்றும் வெள்ளை மூடி ஊரை நீ இருக்க ஏது குறை. பாதம் முதல் தலைவனை பார்த்த நின்ற தலைவனை பாட வந்தேன் நூறு முறை. அன்னைத்தால் தேவலோகம் அதுவே வந்து சேரும். நினைத்தால் வெற்றியாகும் இனிமை என்று கூறும். ஆயுது மார்கழி மாதம் அம்மாடியோ முன்வழி வீசும் நூலேற்றும் பூமுல்லை வாசம் வந்தி வரும் வந்ததொரு ராகம் ஏதேதோ மோகம் இனி தீராதோ தாகம் ஏதேதோ மோகம் இனி தீராதோ தாகம்.
வள்ளியாக நடிக்கின்ற ராதாஸ்ரீ அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை பொருத்தப்படுகிறார்கள்.
பொன்னாடை அணிவித்து மரியாதை செலுத்திய அன்பு உள்ளங்களுக்கு ஊர் கிராமத்தார்களுக்கு நன்றி. நன்றி கடந்த வணக்கம். மோகன்தாசனே, ஒரு நாடக சிறப்பு அமையணும் அப்படின்னா என்ன வேணும்? முதல்ல ரசிகர்கள் முதல்ல வேணும். அவங்க பார்த்தா அது நமக்கு இவங்க ஒளிபெருக்கி அண்ணா பைரோஸ் ஊர் தெரியல, பைரோஸ் அன்பு உள்ளங்களுக்கு நன்றி, நன்றி கிடந்த வணக்கம். அப்புறம் ரசிகர்கள் வேணுமா இல்லையா? அவங்க நம்ம பார்த்தா தான் நம்மளுக்கு பொழப்பு அப்படின்னு அருமையான ரசிகர்கள், அருமையான கூட்டம், அன்பு உள்ளங்களுக்கு நன்றி, நன்றி கிடந்த வணக்கம். விடிய விடிய இப்படியே உட்காந்து யாரும் எந்திரிக்காம 6 மணி 7 மணி வரை இப்படியே உட்காந்துருக்கணும். அதுக்கு வந்தா மட்டும் போய்க்கலாம், மற்றதுக்கு எந்திரிக்க கூடாது. அதற்கு அடுத்தபடியாக பக்கம்ல இருந்தாதான் உண்மையிலுமே இப்படியெல்லாம் நம்மளால பாட முடியுமா அப்படின்னு எடுத்து காட்டுறது பார்த்தீங்களா, சாதாரண விஷயம் இல்லை. அண்ணே அந்த புகழ் எல்லாமே மோகன்தாஸ் அண்ணே, ராஜசேகர் அண்ணே, உங்க எல்லாத்துக்குமே சேரு. ரொம்ப நன்றி, இந்த வணக்கம். நீங்க வந்தாங்க ரொம்ப சந்தோஷமா இருப்பேன். நாளா பாடிக்கிட்டே இருக்கலாம், விடிய விடிய எத்தனை பாட்டு வேணாலும்.
கற்பூர பொம்மை ஒன்று, கைவீசும் தென்றல் ஒன்று, கலந்த ஆட கை கோர்க்கும் நேரம், கண்ணோரம் ஆனந்த ஈரம், முத்தியின் முத்தாரமே சபையேறும் பாடல் நீ பாடம்மா, நீ பாடம்மா. கற்பூர பொம்மை ஒன்று, கைவீசும் தென்றல் ஒன்று, கலந்தாட கை கோர்க்கும் நேரம், கண்ணோரம் ஆனந்த ஈரம், முத்தியின் முத்தாரமே சபையேறும் பாடல் நீ பாடம்மா, நீ பாடம்மா. கற்பூர பொம்மை ஒன்று, கைவீசும் தென்றல் ஒன்று. பூந்தேரிலே நீ ஆடவே உண்டான அன்பே ஒரு சங்கீதம்.